நாராயணம் நமஸ்கிருத்ய நரஞ்சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜயமுதீரயேத். வியாசம் வசிஷ்டநப்தாரம் சக்தேః பௌத்திரமகல்மஷம் பராசராத்மஜம் வந்தே சுகதாதம் தபோநிதிம். பாரதம் என்னும் மிகப்பெரிய இதிகாசத்தில் எத்தனையோ விதமான மர்ம முடிச்சுகள் இருக்கு. அலௌகிகமான ஒரு சாமானியனுக்கு அவ்வளவு சுலபத்தில் புரியாததான பல அர்த்த விசேஷங்களையும் சில சந்தர்ப்பங்கள்ல உலகியல் நடத்தைக்கு மாறான நடத்தையையும் பாரதம் காண்பிக்கிறது. சாமான்யமா ஒருத்தன் பாரதத்தை மேலெழுந்த வாரியா மட்டும் பார்த்தானேயானால் அவனுக்கு அந்த பாரதத்தினுடைய மகிமை புரியாது. காரணம் என்னன்னா, காமால கண்ணு ஒருத்தனுக்கு மஞ்ச காமால வந்துடுத்து, ரொம்ப சிவியர் மஞ்ச காமால. அப்படி சிவியரான மஞ்ச காமாலையில இருக்கிறவனுக்கு வெண்மையான சங்கத்தை பார்த்தா கூட அது மஞ்சளா தான் தெரியும். கண்ணில் கேட்ராக்ட் இருந்ததுன்னா ஒரு சந்திரன் ரெண்டு சந்திரனா தான் தெரியும். அல்லது நல்லா குடிச்சிட்டு மதுபான மயக்கத்துல இருக்கிறவனுக்கு எல்லாம் ஒண்ணு ரெண்டு ரெண்டா தெரியும். அவனுக்கு ரெண்டா தெரியறதுன்ற காரணத்தினால அது ரெண்டுன்னு அர்த்தம் இல்லை, அவனுக்கு அவ்வளவுதான். அந்த மாதிரி பாரதத்தை நாம பார்க்கும் பொழுது, பாரதத்தை தெரிந்து கொள்ளும் பொழுது, முறையா பாரதத்தை பார்க்காமல் தெரிந்து கொள்ளாமல் இருந்தோமேயானால் தவறான ஒரு தீர்மானத்திற்கு நாம வந்துடுவோம். அது பாரதத்தினுடைய தோஷம் இல்லை, தோஷம் நம்ம கிட்ட இருக்கு. அந்த தீர்மானம் தப்பு. அதை எடுத்து சொல்றது யார் பெரியவாளோ அந்த பெரியவாள் இடத்துல நாம அப்ரோச் பண்றது இல்லை. இன்னைக்கு பெரியவாளே கிடையாது. சீதா ராமனை பார்த்து சொல்றா, இஹ சந்தோ நவாசந்தி சதோவா நானுவர்த்தசே ததாஹி விபரீதாதே புத்திராச்சாரவர்ஜிதா. ராவணன் வரா, சீதையை எப்படியெல்லாம் பார்க்க கூடாதோ அப்படியெல்லாம் பார்க்கிறான், பயப்படுறான். ராவணன் என்ன பண்ணிட போறான்னு பயம் இல்லை, அவன் கண் பார்வையை பார்த்து பயப்படுறான். ஐயோ இப்படி உத்து உத்து நம்மளை பார்க்கிறானே அப்படின்னு அவளுக்கு அந்த கூச்சம், அந்த லஜ்ஜை. வால்மீகி வர்ணித்தார், பெரும் காற்றடித்தால் எப்படி வாழை அது நடுங்குமோ அந்த மாதிரி சீதை நடுங்கிறான். யதாசக்தி தன்னுடைய அவயவங்களை, அவன் திருஷ்டி, அவன் பார்வை எங்கெல்லாம் போறதோ அந்த இடத்துல தன்னுடைய அவயவங்களை அப்படி மூடிக்கிறான். அது அவளுக்கு ஒரு ரொம்ப ஒரு மாதிரி அருவருப்பு பிடுங்கி தின்றது, முடியல அவளால. இவன் எப்ப ஒழிய போறான்னு காத்துட்டு இருக்கான். நேரா வந்து உத்து பார்த்துட்டு அவளை பார்த்து பேசச்சே, ராவணா நான் ஒரு கேள்வி கேட்கிறேன்டாப்பா, நீ என்னோ பெரிய சக்கரவர்த்தின்ற, உலகத்தெல்லாம் ஜெயித்தவன், இந்திரனெல்லாம் ஜெயித்தவன், உன் பிள்ளைய கொண்டு இந்திரனை ஜெயித்தான், தாய் 8 அடி பாஞ்சா குட்டி 16 அடின்றாலும் இல்லையோ, அந்த மாதிரிலாம் பெருமை இருக்குன்னு சொல்றியே, அதெல்லாம் ஒரு மகானுடைய ஆசீர்வாதத்துல பண்ணினியா இல்ல நீயா பண்ணினியா? இஹ சந்தோ நவாசந்தி சதோவா நானுவர்த்தசே, உன் ராஜ்யத்துல சாதுக்களே இல்லையா?
சத்சங்கம்ன்றது உன் லைஃப்ல நீ கேள்விப்பட்டது கூட கிடையாதா? சத்சங்கம்னா என்னன்னு தெரியுமா உனக்கு? யாராவது ஒரு சாது, யாராவது ஒரு மகான், அவரிடத்துல போய் நல்ல விஷயங்களை கேட்டு பழக்கம் உண்டா உனக்கு? இல்ல இல்ல, பழகிக்கல. அப்படி ஒன்றை நீ நினைச்சு கூட பார்த்ததில்லை. இஹ சந்தோ நவா சந்தி சதோ வா நானுவர்த்தசே. அல்லது பெரியோர்கள் உன் ராஜ்யத்துல இருந்தும் அவர்களிடத்துல நீ போகாம இருந்திருக்கு. ஒண்ணு பெரியோர்கள் இருந்திருக்கணும், ஏன்னா அவ விடமாட்டா, உன்னை தப்பான வழியில போகிறதுக்கு விடமாட்டா. இந்த மாதிரி நீ மறுபடி மறுபடி காம பரவசனா பண்ணக்கூடிய காரியங்களை அவ தடுத்துருவான். உனக்கு ஒண்ணுமே தெரியலனா கூட பரவாயில்ல, யாராவது பெரியோர்கள் இருக்கிற இடத்துல போய் பக்கத்துல நாம கொடுத்தன இருந்தாலே போதும். அந்த சகவாசம்னு இல்லையோ, சகவாசம்னு பேர் அதுக்குதான். அவன் இருக்கிற இடத்துல இருக்கணும். இன்னைக்கு எங்க அக்ரஹாரம்னா ஆபிரகாமா மாறிட்டு இருக்கு. எல்லாத்தையும் விட்டுட்டோம், எல்லாத்தையும் விட்டுட்டு இருக்கோம். நிவிற்த்தி தர்மத்தில் பிரவருத்தரானவர்கள்னு சொல்ல போறோம் பார்த்து. சதோவா நானுவர்த்தசே, அந்த மகான்களுடைய வழி தெரியலையா அவனுக்கு? ததாஹி விபரீதா தே புத்திஹி ஆச்சாரவர்ஜிதா. ஒருத்தனுக்கு சத்சங்கம் உண்டா, பெரியோர்களிடத்துல பழகிருக்கானா, பெரியோர்களுடைய உபதேசங்களை கேட்டிருக்கானா, அவனுடைய நடை உடை பாவனையை பார்த்தே புரிஞ்சுக்கலாம். நடை உடை பாவனையை பார்த்தே புரிஞ்சுக்கலாம். பிரசாரம் தான், உபன்யாசம் முடிஞ்சுதான் கொடுக்கறான்னா கூட அதை வாங்கி சாப்பிட்றவா நின்றுட்டு சாப்பிடாமல் உட்கார்ந்து சாப்பிட்டான்னா, ஓ இவா பாரத ரகசியத்தை முழுக்க தெரிஞ்சுட்டு இருக்கான்னு புரியும். அப்படியே நின்றுட்டு சாப்பிட்டான்னா, ஓ இவா இன்னும் கையேந்தி பவன் கலாச்சாரத்திலிருந்து வெளியில வரலன்னு தெரியும். ஒருத்தர் முடிச்ச உடனே ஏன் சீக்கிரம் கிளம்பி போயிடுறேன், இதனால தான் போயிடுறேன். நாம சொல்லிட்டும் அதை கேட்கலன்னு சொல்லும் பொழுது அது நமக்கு மனசு வலிக்கும். நம்ம பார்க்கலன்னு இருந்துட்டா அது பிரச்சனை இல்லையே. ததாஹி விபரீதா தே புத்தி ஆச்சாரவர்ஜிதா, சீதையினுடைய கேள்வி. அதனால தான் உனக்கு புத்தி ஆச்சாரத்துல இல்லடா. ஆச்சாரஹீனம் ந புனந்தி வேதா. நாம என்ன நினைச்சுக்கிறோம், ஆச்சாரம்னா என்னமோ பெருசா நினைச்சுக்கிறோம். இப்ப என்ன தெரியுமோ இல்லையோ, ஆச்சாரம்னு யார் பேசினாலும் அவர்கள் தீண்டத்தகாதவர்களாயிடுறான். அவளை ஒதுக்கி வச்சிடறோம், அவளை குவாரண்டைன் பண்ணிடுறோம், நம்ம அவளை ஐசோலேட் பண்ணிடுறோம். உன் புத்தியே எப்படி மாறி எடுத்ததுன்னு கேட்கிறான். சத்சங்கதி கதய கிண்ண கரோதி பும்சாம். ஒருவனுக்கு சத்சங்கம் கிடைச்சுடுத்துனா அவன் வாழ்க்கையில் அவனுக்கு கிடைக்காதது எதுவும் கிடையாது. ஜாட்யம் தியோஹரதி சிஞ்சதி வாச்சி சத்தியம் மானோன்னதிம் திசதி பாபமபாகரோதி சேத பிரசாரயதி திக்ஷு தனோதி கீர்த்திம் சத்சங்கதி கதய கிண்ண கரோதி பும்சாம். புத்தியில இருக்கிற அந்த மௌட்யம், மௌட்யம்னா முட்டாள்தனம். எது பண்ணலாம் எது பண்ணக்கூடாது, நம்ம பண்றது சரியா நம்ம பண்றது தப்பா, டிராவல் பண்ணச்சே சந்தியாவந்தனம் பண்ணலன்னா பரவாயில்ல அப்படின்னு எக்ஸ்கியூஸ் கொடுத்துறோமோ இல்லையோ.
டிராவல் பண்ணச்சே சந்தியாவந்தனம் பண்ணலன்னா பரவாயில்ல, வெளியில போகச்சே ஹோட்டலில் சாப்பிட்டா பரவாயில்ல, எல்லாத்துக்கும் நம்ம ஒரு எக்ஸ்கியூஸ் கொடுத்துருவோம் இல்லையா? ஜாட்யம் தியோஹரதி, நாமளா இந்த மாதிரி ஏடாகுடமா தீர்மானம் பண்ணி எக்கு புக்கு ஏகாம்பரமா இருக்குமே அதை போக்குறது. சிஞ்சதி வாச்சி சத்தியம், நல்ல விஷயத்தை பேச வைக்கிறது. மானோன்னதி, நல்ல ஒரு காம்பீரியத்தை கொடுக்கிறது. திஷதி பாபம் அபாகரோதி, நம்முடைய பாபத்தை போக்குறதுக்கு. சேத பிரசாதயதி, மைண்டு கிளியரா இருக்கு, மைண்டு ஸ்ட்ரெஸ் இல்லாம இருக்கு, மைண்டு கிளாரிட்டியோடு இருக்கு. திக்ஷு தனோதி கீர்த்தி, எல்லா திக்குகளிலும் நமக்கு புகழ உண்டாக்குறது. எது மூலமா கிடைக்கிறது எல்லாம்? இதெல்லாம் எப்படி கிடைக்கும் அப்படின்னு கேட்டா சத்சங்கதி கதயகின்ன கரோதி பும்சாம். இந்த உலகத்துல ஒரு விசித்திரம் பாருங்கள். ஆழ்வார் சொல்வார், ஈதென்ன உலகியற்கைன்னு சொல்லுவார். உலகத்தினுடைய இயல்பு அப்படி இருக்கு. குடித்தால் அது நாட்டுக்கும் கேடு வீட்டுக்கும் கேடு அப்படின்னு அதை குடிக்கிற பாட்டிலையும் குடிக்கிற கடையிலையும் விளம்பரம் பண்றான். ஆனா ஜனங்க அதை பத்தி கவலைப்படாமல் குடிக்கிறான். சிகரெட் பிடிச்சா உனக்கு உடம்பு வரும், கேன்சர் முதலான வியாதிகள் வரும்னா ஜனங்க கவலைப்படுறதுல அந்த சிகரெட்டை பிடிக்கிறான். அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்க, mutual fund investments are subject to marketing risk, market risk அப்படின்னு தெரியும். ஆனா மியூச்சுவல் ஃபண்ட்ல போய் எல்லாரும் இன்வெஸ்ட் பண்றான். சத் சங்கத்துல வந்து யாரா உனக்கு ஒரு கஷ்டமும் வராது, ஒரு நஷ்டமும் வராது, நன்னா சௌக்கியமா இருக்கிறான்னு சொன்னா ஒருத்தர் வர மாட்டேன்றான். சொன்ன பாலிசி எடுக்கிறதுக்காக நாம என்ன பண்றோம்னா அந்த பாலிசியை நமக்கு கொடுக்கச்சேவே நீ போயிட்டியான அப்படின்னு சொல்லிதான் கொடுக்குறாரு. கொடுக்கச்சே சத் சங்கத்துல யாரும் அந்த மாதிரி சொல்றதே கிடையாது. நம்மாழ்வார் ஒரு பாசுரம் எழுதினார், சரணமாகும் தனதாள் அடைந்தார்க்கெல்லாம் மரணமாக்கி வைகுந்தம் கொடுக்கும் பிரான் என்று ஆழ்வார் பாசுரம் விட்டார். ஏற்கனவே எங்களுக்கு டாமில் பழக்கம் இல்லை, அதுவும் பாசுரங்கள் சுத்தமா தெரியாது. ஆழ்வார் இப்படி ஒரு பாசுரத்தை ஏற்றின உடனே ஒரு புஸ்தகம் கூட யாரும் வாங்கல. எல்லாம் நல்லா டிஸ்பிளே வச்சிருக்கா, பெரிய பெரிய புஸ்தகங்கள், நல்லா அபூர்வமான புஸ்தகங்கள். ஆழ்வாருடைய 4000 திவ்ய பிரபந்தம் புஸ்தகம் ஃபுல் எடிஷன், நல்லா கேலிகோ பைண்டோட போட்டு படிச்சு நல்லா பிக் லெட்டர்ஸ்ல போட்டு கொடுத்துருக்கா. ஒருத்தர் கூட புஸ்தகம் வாங்கல. ஏன்னா அந்த புஸ்தகத்துல என்ன எழுதினார்? சரணமாகும் தனதால் அடைந்தார்க்கெல்லாம், தன்னிடத்துல யார் சரணாகதி பண்றாளோ அவர்களை மரணமாக்கி வைகுந்தம் கொடுக்கும் பிரான், அவளுக்கு அவர்களுடைய பிராணனை அபகரித்து மோட்சத்தை கொடுப்பான் அப்படின்னு ஆழ்வார் எழுதிட்டாராம். ஏற்கனவே உயிர் வெள்ளம், ஒருத்தராவது ஒத்துப்பானா? இங்க பாருங்க, இன்சூரன்ஸ் பாலிசிக்கு இதை ஒத்துப்போம், ஆனால் பகவத் விஷயத்துல ஒத்துக்க மாட்டோம். ஆழ்வார் பார்த்தார், என்னடா ஒருத்த கூட புஸ்தகம் வாங்கலையே, என்ன பிரச்சனை? ஓஹோ, இதான் மக்களுக்கு பயம் போல இருக்குன்னு மரணமானால் வைகுந்தம் கொடுக்கும் பிரான் எமெண்டேஷன் போட்டார், டெக்ஸ்ட் எடிட் பண்ணார். If it is okay, அதாவது என்ன அர்த்தம், நீ ஒருவேளை இறந்தாயே ஆனால், அவ்வளவு வெள்ளம், அவ்வளவு சாஸ்வதமா நாம் இருக்கிறத நினைச்சிட்டு இருக்கோம். ஒருவேளை நீ இறந்தாயே ஆனால், 20 வருஷம் கழிச்சு 20 வருஷம் வரை நீ உசுரோட இருந்தாயே ஆனால் இந்த மெச்சூரிட்டி அமௌண்ட் உனக்கு வரும் அப்படின்றாலும் இல்லையோ. அந்த மாதிரி ஒருவேளை நீ இறந்தாயே ஆனால் அப்ப இன்னைக்கு நீ பண்ணின சரணாகதிக்கு பெருமாள் உனக்கு மோட்சம் கொடுப்பான் அப்படின்னு. அப்பையும் யாரும் கிட்ட வரல.
சரணாகதி பண்ணிக்கிறது அவ்வளவு கேவலம், அவ்வளவு பயம். காரணம் என்ன? சத்சங்கம்ன்றதான் நமக்கு எல்லா க்ஷேமத்தையும் கொடுக்கும். சத்சங்கத்தினால உனக்கு எல்லா லாபமும் கிடைக்கும். சத்சங்கம்ன்றது ரிஸ்கே இல்லாத ஒரு விஷயம். ஆனால் ரிஸ்க் ரஸ்க் சாப்பிட்ற மாதிரி எடுக்கிறவன் உண்மையான ரஸ்க ரிஸ்க் நினைச்சுன்னு சாப்பிடாம விட்டுடுறோம். எது எங்க போயிடுது பார்த்தீங்களோ இல்லையோ? சத்சங்கதி கதைய கில்ல கரோதி பும்சாம். பெரியோர்களுடைய சங்கமம் இருக்கணும். சாது சரித்த சுப சரித்த கபாஸ் என்றான் துளசி. ஒரு நாளைக்கு ஒரு லாங்குவேஜில் போடலாம் உபன்யாசம். ஒரு நாள் மலையாளம் சொல்லியாச்சு, நேற்று தெலுங்கு சொல்லியாச்சு, அதனால இன்னைக்கு ஹிந்தி. சாது சரித்த சுப சரித்த கபாஸ் என்றான் துளசி. சாதுக்களுடைய சரித்திரம் இருக்கே அது பருத்திப்பட்ட 12ன்னு தமிழ் வியாக்கியானம் முடிச்சேன். சுபச்சரித்த கபாஸ் அது எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டா, சுபச்சரித்திரம் ஸ்ரவணமங்கலம். பாகவதர்களுடைய சரித்திரம் தான் பாகவதம்னு பேர் வச்சது. பகவானுடைய சரித்திரம்னு சொல்றதை காட்டிலும் பாகவதாருடைய சரித்திரத்துக்கு ஏற்றம். பாரதம்ன்றது யாருடைய சரித்திரம்? பாரதம்ன்றது பாகவதத்தவர்களுடைய சரித்திரம். புண்ணியஸ்ரவணம். கார்கோட்டகஸ்ய நாகஸ்ய தமயந்தியானலஸ்ய ச ருதுபர்ணஸ்ய ராஜரிஷேஹ கீர்த்தனம் கலிநாசனம். ஒருத்தர் கேட்டார், சுவாமி இந்த ஸ்லோகம் சொன்னேளே அபசர்ப்ப சர்ப்ப பத்ரந்தே அப்படின்னு சொன்னேளே, அதை எல்லாரும் புதுசு மாதிரியே கேட்டிருந்தாளே. ஆமா, என்ன இப்ப? இல்ல, ஏன் அது சந்தியாவந்தனத்துல வரக்கூடிய ஸ்லோகம் தானேனா, எப்ப புதுசா கேட்கிறோடோ அப்ப இனிமேதான் ஆரம்பிக்க போறேன்னு அர்த்தம். அதுல ஒரு வித்தியாசம் இருக்கு. ஸ்ரீ வைஷ்ணவ சந்தியாவந்தனத்துல அந்த ஸ்லோகம் இல்லை, அதனால சில பேர் புதுசா கேட்டிருக்கலாம். அப்படி வச்சுப்போம், நம்மளே ஏன் சந்தியாவந்தனம் பண்ணல நாமளே விட்டு கொடுக்கணும். ஆகையால எதை சொன்னாலும் நமக்கு புதுசா தான் இருக்கு. கேட்டா நீ என்ன சொன்னாலும் நல்லா தான் இருக்கு சொல்லிட்டு போயிடுறான். பாரதம்ன்றது ஜெயம் சுவாமி, பாரதம்ன்றது வெற்றி சுவாமி, பாரதம்ன்றது நமக்கு க்ஷேமதாயகம். ஏன்? எல்லா ஆச்சாரியனுடைய சரித்திரமும் அதுல இருக்கு. ஆச்சாரியனை நாம் எப்படி பின்தொடர வேண்டும், அவர் காட்டிய வழியில் நாம் எப்படி நடக்க வேண்டும் என்பதை நமக்கு அது உரைக்கிறது. வியாசர், வசிஷ்டர், பராசரர், சுகர், சௌனகர், அசிதர், பைலர், தேவலர், சுமந்து, ஜெய்மினி கொட்டி கிடக்கிறது. இப்ப தௌமியர் பாண்டவர்களுக்கு ஆச்சாரியனாக சித்திரரத்தன் சொன்னதால பாண்டவர்கள் அவர் ஆச்சாரியனா சுவீகரிக்கிறார். தௌமியர் முதற்கொண்டு எல்லாரையும் பார்க்கலாம். அத்தனை பேருக்கும் பின்னணியில ஒரு பெரிய பராக்கிரமம் இருக்கு. என்ன பராக்கிரமம்? தபோவீரியம். அந்த தபஸ் தான். அந்த தபஸ்ன்றதுதான் விசேஷம். அதை வைத்துத்தான் ஒருத்தனுடையதான ஞானம், ஒருத்தனுடைய பெருமை காண்பிக்கப்படுகிறது. அப்ப பாரதம் படிச்சா வெறும் சண்டை கதை நினைச்சுக்காதீங்கப்பா. பாரதம்ன்றது உனக்கு எதை சொல்றது அப்படின்னு கேட்டா, ஆச்சாரியனுடைய சம்பந்தம் ஒருவனுக்கு அவனுடைய வாழ்க்கையில் எவ்வளவு இன்றியமையாதது என்று காண்பிக்கிறது. அதற்கு பெயர் தான் சத்சங்கம். அது பேர் தான் சத்சங்கம்.
திரௌபதி அவள் அயோனிஜையாக அக்னியிலிருந்து ஆவிர்பவித்தாள். பாண்டவர்களும் மந்திரத்தினாலே பிறந்தவர்கள். விசிஷ்டாயாக விசிஷ்டேன சங்கமஹா குணவான் பவேத். நலோபாக்கியானத்துல நலச்சரித்திரத்துல வியாசர் சொல்றார், விவாகம் விவாதம். விவாகம்னா மேரேஜ், விவாதம்னா ஆர்குமெண்ட். ஆர்குமெண்டா இருந்தாலும் சரி, அல்லது கல்யாணமா இருந்தாலும் சரி, அல்லது கல்யாணம் பண்ணிட்டு ஆர்குமெண்ட் பண்றதா இருந்தாலும் சரி, சமயோரேவ சோபத்தேனர். நமக்கு ஈக்குவல் ரேங்கிங்ல இருக்கிறவா கூட தான் நம்ம வச்சுக்கணும். ஈக்குவல் ரேங்கிங்னா ஸ்டேட்டஸ் இல்லையா? இப்ப பணக்காரனா என்ன ஸ்டேட்டஸ், ஏழைன்னா என்ன? ஒருத்தர் கேட்டார், சுவாமி பணக்காரனா எப்படி புரிஞ்சுக்கணும், ஏழைன்னா எப்படி புரிஞ்சுக்கணும்? சந்தேகம் வருதோ இல்லையோ? பணக்காரனா என்ன? பணக்காரனா அவர் பணக்காரன் எப்படி பார்த்தா தெரியும், அல்லது ஏழைன்னா எப்படி பார்த்தா தெரியும்? ஒன்றும் இல்லை. பட்டாப்பட்டி டிராயர் போட்டுண்டு ஆடு மேய்ச்சா அவன் ஏழை, அதே பர்முடாஸ் போட்டுட்டு நாய் மேய்ச்சா அவன் பணக்காரன். அவ்வளவுதான். இவர் ஏழை இவர் பணக்காரன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வித்தியாசம் இல்லை, வேற ஒன்றும் கிடையாது. அந்த பட்டாப்பட்டி டிராயர் ஒன்று போட்டுட்டு அவர் ஆடு மேய்ச்சார்னா ஓ அவர் ஏழை அப்படின்னு சொல்றோம். அதே அவர் பர்முடாஸ் என்ற பெயர்ல போட்டார், அதே டிராயர் தான், ஆனா அதுக்கு பேர் தான் வேற. அவர் நாய் மேய்ச்சார்னா அதுக்கு என்ன பேர்? அவர் பணக்காரர் அப்படின்னு சொல்லிட்டு வந்தார். இதுதான் ஸ்டேட்டஸ். இன்னைக்கு லோகத்துல பார்க்கக்கூடிய ஸ்டேட்டஸ் இதுதான். விவாகஸ்ச விவாதஸ்ச, விவாகமாயிருந்தாலும் விவாதமாயிருந்தாலும் நமக்கு ஈக்குவல் ரேங்கிங். சில பேர் எத்தனையோ கேள்விகள் கேட்டுட்டு இருக்கா, ஏதோ பேசிட்டு இருக்கா. எல்லாருக்கும் நாம பதில் சொல்லணும்ன்ற அவசியம் கிடையாது. நம்ம எனர்ஜியை நாம சேவ் பண்ணி வைக்கணும். எல்லாருக்கும் நாம பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாத்துக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அவசியம் இல்லை. சாஸ்திரியமான கேள்விகள் வந்ததுன்னா அந்த சாஸ்திரியமான கேள்விக்கு சாஸ்திரம் அறிந்த பெரியோர்களிடத்துல தான் நாம கேள்வி கேட்கணுமே தவிர்த்து நாமளா ஒரு கன்க்ளூஷன் வரவே கூடாது. அதுவும் கஷ்டம். அந்த காலத்துல பெண்களை பெற்றவர்கள் நிறைய வருத்தப்படுவாளாம். சீதையே சொல்றா, எனக்கு எங்க சரியான சமயம் வந்துடுத்து, எங்க அப்பா எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்காரு தெரியுமா அப்படின்ட்டு. நேற்றைய தினம் இந்த கல்யாண மரத்துக்கோசரம் வந்து சேவிச்சாள்னா, நேற்றைய தினம் நான் பார்த்ததுல மொத்தம் 7-8 பேர் புருஷ பசங்க தான் இருக்காளே தவிர பொம்மநாடி பசங்களே காணவே காணோம், இல்லவே இல்லை. ரொம்ப மோசமா இருக்கு, ரொம்ப வருத்தமா இருக்கு. போற காலங்கள் எப்படி இருக்க போறதுன்னு தெரியல. அதே மாதிரி ஒன்னே ஒண்ணுன்னு நாம வச்சுக்கிறோம். தயவு செய்து இது என்னுடைய பிரார்த்தனை, என்னால முடியல, அது ஈஸ்வருடைய அனுகிரகம், அதனால அடியனுக்கு ஒரே ஒரு பையன்தான். ஆனா குறைஞ்சது இந்த சமூகமானது, நான் குறிப்பா இந்துக்கள் அத்தனை பேருக்கு சொல்றேன், குறைஞ்சது 3 பிள்ளைகளாக பெற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் இந்த தேசம் நம்முடைய தேசமா இருக்கும். இந்த தேசம் பாரதம், இந்த தேசம் மகாபாரதம் என்னும் உயர்ந்த இதிகாசத்தினுடைய அடிப்படையில் அமைந்திருக்கக்கூடிய தேசமாகவே இந்த தேசம் இருக்கணும்னு சொன்னா ஒன்று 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 நிறுத்தாதீங்க. உறவுகளே போயிடுறது, ஒருத்தருக்கு ஒருத்தர் உறவுகள் இல்லாமலேயே போயிடுறது. யார் என்ன உறவுன்னு தெரியல. இன்னும் கொஞ்ச நாள் ஆச்சுன்னா உறவு இல்லை. நேற்றைய தினம் என்னுடைய உறவுக்காரர் ஒருத்தர் தன்னுடைய பையனுக்கு பொண்ணு பார்க்குறார். பொண்ணாத்துக்காக ஒரு ஃபோனை பண்றார். ஃபோன் பண்ணி ஒன்றும் இல்லை, முதல்ல இன்னும் ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன ஏது நட்சத்திரம் என்ன பொருத்தம் இருக்கா, பொண்ணு என்ன வயசு பையன் என்ன வயசு எதுவுமே பேசலை. ஆரம்பிச்சார், நான் மாதிரி பையனுடைய அப்பா பேசுறேன்னு. அது சரி, நீங்க கல்யாணத்துக்கு எத்தனை பேரை கூப்பிடுவீங்கன்றார் அவர் பொண்ணுடைய அப்பா. இது எங்க கூட இருக்கிறது ஒரு அசது, அது என்ன பண்ணும், அது அழகா சூக்ஷ்மமா ஏதாவது சொல்லிக்கலாம், எத்தனை பேரை கூப்பிடலான்னு கேட்டிருக்கலாம் அழகா. அது அந்த சூக்ஷ்மமும் போராது. அதனால எத்தனை பேரை கூப்பிடுவீங்க கேட்டா, எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் ரொம்ப பெருசா இருக்கா, 1000 பேர் கூப்பிடுவார், எங்க பட்ஜெட்டுக்கு ஒத்து வராது, கல்யாணம் கிடையாதுன்ட்டான். ஏய், ஒண்ணுமே பேசவே ஆரம்பிக்கலடா. ஹலோன்றது ஒரு பேச்சா, ஹலோன்றது ஒரு பேச்சா வச்சுட்டா சுவாமி, இது ஒண்ணு கதையல்ல, நிஜம், சொல்வதெல்லாம் உண்மை. கடைசியில எல்லாம் அங்கதான் போய் நிக்கிறதுக்கும். இங்க உட்கார்ந்து சௌக்கியமா இருக்க வேண்டியது மொத்தம் அங்க போய் உட்கார்றது. வாழ்க்கை எப்படி போயிட்டு இருக்கு பாருங்க. ஜாதேதி கன்யா மகதீஹி சிந்தா கஸ்மை பிரதேயேதி மகான் விதர்க்கா தத்தா சுகம் யாஸ்யதி வா நவேதி கன்யா பித்ருத்வம் கலு நாம கஷ்டம். இது ஒரு பிராச்சீனமான ஸ்லோகம். ஒருவனுக்கு பெண் பிறந்தாலேயானால் அந்த பெண்ணை அவனுடைய தகப்பன் எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்க்கிறான் ஒன்று. இரண்டாவது, அந்த பெண் மற்றவனுக்கு தாரை வார்க்கப்பட்டாலும் அவனுடைய வாழ்க்கையை குறித்து இவனுக்கு கவலை உண்டாயிருக்குன்னு சொல்றது. இப்ப எல்லாம் அந்த சினாரியாவே மாறி போச்சு. அதுக்காக சொல்ல வரேன், துருபதன் கவலைப்பட்டானே சுவாமி, அவ்வளவு பெரிய சக்கரவர்த்தி, அவ்வளவு பெரிய சாம்ராட், அந்த துருபதனுக்கு ஒரு பெரிய சோகம் உண்டாயிடுத்து. என்ன யா இவா கல்யாணம் பண்ணிட்டு போனாலே சரிதானா, அந்த வழி சரிதானா, அவர்கள் தன்னுடைய குழந்தையை சரியா பார்த்துப்பாளா, அவர்கள் யாரு என்ன, எந்த விதமான பின்புலமும் இல்லாமல் நாம் நம்முடைய பெண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோமே, இதை எதிர்பார்க்கலையே, பாண்டவர்கள் தானே வருவாரு நாம நினைச்சிட்டு இருக்கச்சே பாண்டவர்கள் வர முடியாமல் போயிடுத்து, அல்லது பாண்டவர்கள் தானான துருபதனுக்கு அது ஒரு பெரிய யோசனையா இருந்தது. கன்யா ஜாதேதி கன்யா சீக்கிரம் வரும் சுவாமி, எல்லாரும் உண்மையை பார்க்கறா, சீக்கிரம் வரும். யாராவது என்ன பார்க்கறாள், நீர் என்னமோ சுயம்வரத்துக்கு வர மாதிரி மாலை வச்சு நிற்கிறார். இது பெரிய திரௌபதி, எல்லாரும் ஓவரா பார்த்துட்டு இருக்கான். நான் ஒண்ணும் பிரயோஜனம் இல்லை, ஆனா அவர் திரௌபதி வேற டான்ஸ் ஆடுவே என்ன அர்த்தம், பொசுக்குன்னு போட்டு போக வேண்டியதானே. ஏன்னா திரௌபதியை அந்த சபையில இருந்து எல்லாரும் எப்படி பார்த்தாலும் அந்த மாதிரி அவரை தான் பார்க்கலாம். எனக்கு பொறாமையா இருக்கு. அப்ப என்ன தெரியாது, நான் பார்க்கிற மாதிரி இல்லை, அவர் தான் பார்க்கிற மாதிரி இருக்கார் இல்லையா? வந்தவர் மாலையை போட்டு ஒரு வண்டை கொடுத்துட்டு போயிட்டார்.